நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாருதி Scorpio 2011 மாடல் கார் தற்போது மிக மிக குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரோட ஃபீச்சர்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா 2011 மாடலுங்க, செகண்ட் ஓனர் காருங்க. எம் ஹவாக் என்ஜினோட வந்து கொடுத்துருக்காங்க. டாப் வேரியண்ட் மாடலுங்க. இன்டீரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 70%ங்க. அதாவது 4 டயருமே வந்து 70%இல் இருக்குங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. 2 ஏர் பேக் இருக்குங்க. ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குதுங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடியதுங்க. எல்லா விண்டோவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் விண்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. நல்ல பக்கா கண்டிஷனில் வந்து இருக்குங்க. மியூசிக் பிளேயரும். இந்த கார் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. என்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய என்ஜின்ங்க. நல்ல அவுட்லுக் இருக்கக்கூடிய இந்த கார் வந்து தற்போது குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6,50,000 சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தாங்க. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோவில் ஸ்க்ரீனில் வந்து நம்பர் வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.